ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். முதியோர் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்திய போது காஞ்சி மடத்திலுள்ள பாட்டி ஒருவர் விண்ணப்பிக்க விரும்பினார். நீண்ட காலமாக காஞ்சிபுரம் மடத்தில் இருப்பவர் அவர். மடத்திற்கு வந்த பக்தர்கள் சிலருடன் காஞ்சி மகா பெரியவர் பேசிக்கொண்டிருந்தார். அங்கு வந்த பாட்டி வணங்கியபடி மகா சுவாமிகளுக்கு ஒரு விண்ணப்பம் என்றார். உனக்குமா பிரச்சனை என சுவாமிகள் கேட்க, ஒன்றுமில்ல, சர்க்காரில் வயசானவாளுக்கு பென்ஷன் தராளாம் என்றார். ஆமாம், அதுக்கு என்ன போ? மடத்து மூலமாக சிபாரிசு பண்ணா பென்ஷன் கிடைக்குமே. கிடைக்கும் தான். உனக்கு இங்கு என்ன குறை? வேளா வேலைக்கு கிடைச்சிடுது, புடவையும் தர்றா, தங்குவதற்கு மடமும் இருக்கு, அப்புறம் எதுக்கு பணம்? இல்லை, சும்மா கிடைக்குதே அப்படின்னு இழுத்தார் பாட்டி. இதோ பார், நானும் கூட ஆதரவற்றவன்தான். ஏதோ இந்த மடத்தில் ஒரு மூலையில் இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் முதியோர் பென்ஷனுக்கு இப்போவே மனு எழுதலாமா என்று கேட்டு பலமாக சிரித்தார். இதை கேட்ட பாட்டி வாயே திறக்கவில்லை. அரசு உதவியை தவறாக பயன்படுத்துவது பாவம் என்பதை விளக்கும் விதமாக பாட்டியிடம், நமக்காவது உயிர் வாழ சாப்பாடு கிடைச்சிடுது, மழை வெயிலுக்கு ஒதுங்க பாதுகாப்பான இடமும் மானத்தை மறைக்க துணியும் இருக்கு. இதுக்கெல்லாம் திண்டாடும் ஏழை ஜனங்களுக்குத்தான் சர்க்காரில் பென்ஷன் திட்டம் கொண்டு வந்திருக்கா. உனக்கு வாங்கி கொடுத்தா ஆதரவு இல்லாத ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடைக்காம போகுமே என்றார் காஞ்சி மகா பெரியவர். உண்மையை உணர்ந்த பாட்டியும் நிம்மதி அடைந்தார். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம்.